SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று பௌர்ணமி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்துவிட்டு அதோடு சேர்ந்த ஒரு அழகான கேள்வியும் நமக்காக இருக்கும். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு சற்று காரியத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஒரு சில முக்கியமான வேலைகளை அவசரப்பட்டு செய்வதோ அல்லது அவசர முடிவுகள் எடுப்பதையோ இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. இன்று கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் மேஷ ராசி அன்பர்கள் சற்று நிதானத்துடன் யோசித்து செயல்படுவது நல்லது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்கள் இருக்கலாம். அதே போல அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது சிறப்பு. இன்று வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியாக இருப்பதனால் அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் அம்மன் ஆலய தரிசனங்களும் மேஷராசி நேயர்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று 7ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம், ராசியில் குரு, குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதளவில் நல்ல சந்தோஷங்களும் குடும்பத்தில் நல்ல குதூகலமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. சுப விஷயங்கள் குடும்பத்தில் ஒன்றாக சேர்ந்து அனைவரும் கூடி முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகளும் மற்றும் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய தடையில்லாத நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். செவ்வாய் லாபத்தில் இருப்பதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்கவலைகளும் மன துயரங்களும் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சிக்கல்கள் மற்றும் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் இருந்த குழப்பங்களும் தீரலாம். விநாயக பெருமான் ஆலயத்தில் தரிசனங்களும் மற்றும் இன்றைய நாளில் பச்சரிசி தானமும் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், ராசியின் சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. ஒரு சிலருக்கு ஆயில்யம் நட்சத்திரக்கார பெண்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்களும் மற்றும் மன உளைச்சல்களும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறிதளவில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் தந்தை இடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள் மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சலும் சற்று வேலையில் பலு அதிகமாக இருக்கும் காரணத்தினால் உடல் சோர்வும் ஏற்படலாம். இன்று விநாயக பெருமான் ஆலயமும் மற்றும் முருகன் ஆலயத்தில் தரிசனங்களும் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. ராசிநாதன் சூரியன் சுக்கிரனுடன் சேர்ந்து லாபத்தில் இருப்பது உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். வியாபாரத்தில் புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் நண்பர்களிடத்தில் சேர்ந்து வியாபாரம் செய்வதிலேயும் வெற்றிகளை பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் நல்ல சந்தோஷங்களும் பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். தங்கு தடை இல்லாத நாளாக அமையும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் மற்றும் கேட்ட இடத்தில் பண பாக்கிகள் மற்றும் கடன் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியில் அம்மன் ஆலய தரிசனங்களும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். முடிவெடுப்பதில் சின்ன சின்ன பிரச்சனைகளோ அல்லது மன கிளேசங்களோ மனக்குழப்பங்களோ அவ்வப்போது வந்து போகும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பெரிதளவும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மாலை நேரத்தில் நண்பர்களை சந்திப்பதும் முக்கிய முடிவுகளை எடுப்பதும் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதும் மனதிற்கு திருப்தியை தரும். இன்று வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. வேலை விஷயத்தில் மாற்றங்களும் மற்றும் புதிய வேலை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய புதிய நபர்கள் மூலமாக பண விவகாரங்களில் நல்ல ஒரு வெற்றியும் மன மாற்றங்களும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். விநாயக பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானால் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கணவன் மனைவியிடையே சின்ன மனக்குறைகளை கொடுக்கலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் மருத்துவ செலவுகளும் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள் இன்று வெள்ளிக்கிழமை ஆனி பௌர்ணமியாக இருப்பதனால் குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்வது நல்லது. எல்லை தெய்வ வழிபாடுகளும் குலதெய்வ பிரார்த்தனைகளும் செய்ய குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் மற்றும் கடன் பிரச்சனைகளும் தீர வழி பிறக்கும். இன்று பெண்கள் குறிப்பாக சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது மற்றும் அம்மன் ஆலய வழிபாடுகளும் அன்னதானங்களும் இன்றைய நாளில் நல்ல பரிகாரமாக அமையும்.
விருச்சிக ராசி நேயர்கள், சந்திரன் விருச்சிக ராசியில் என்று சஞ்சாரம் செய்யும் பொழுது விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று மன குழப்பங்களோ அல்லது மன கிளேசங்களோ ஏற்படலாம். பௌர்ணமி திதியான இன்றைய நாளில் சந்திரன் நீச்சம் பெற்று விருச்சிக ராசியில் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு முடிவுகள் எடுப்பதற்கு சற்று சிரமமாக இருக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். குடும்ப சூழ்நிலைகளில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இருந்தாலும் ஏதோ ஒரு மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகும். பண பிரச்சனைகள் மற்றும் வருமானங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்களில் சின்ன சின்ன குழப்பங்களும் வரலாம். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகம் காரிய தடங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். விநாயக பெருமானின் வழிபாடு, பால் அபிஷேகம் செய்வது மற்றும் அம்மன் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது இன்று முக்கிய பரிகாரமாக அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியான இன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். திருமண தடை விலகுவதற்கு இந்த நாளில் பரிகாரங்கள் சிறந்தது. மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் புதிய வேலை முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர் பிரயாண யோகங்கள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை சிறந்ததாக அமைகிறது. இன்று வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியில் அம்மன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் அரிசி தானமும் சிவன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். இது நாள் வரைக்கும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அயல்நாடு செல்ல விருப்பம் இருப்பவர்கள் அதற்கான முயற்சியை செய்வது நல்லது. இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்து மற்றும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்ய சுக்கிரவாரத்தில் பௌர்ணமியில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஜென்மத்திலும் மற்றும் சந்திரன் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது அலைச்சலை அதிகமாக கொடுக்கும். இந்த அலைச்சல் கொடுக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு தீர்வையும் கொடுப்பார். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு காலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று காலை வேளையில் நீங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து பௌர்ணமி திதியான இன்றைய நாளில் அன்னதானங்களும் மற்றும் பச்சரிசியும் தானம் செய்யலாம். உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். பல நாளாக இருந்த ஒரு குடும்ப பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் முடிவிற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும்.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன மனக்குறைகளை தீர்க்க இன்று வழிபிறக்கும். பல நாட்களாக நீண்ட தூரத்தில் பிரயாணம் செய்பவர்கள் மற்றும் வெளிநாட்டில் இருப்பவர்கள் தங்களினுடைய குடும்பத்துடன் ஒன்று சேரக்கூடிய நல்ல ஒரு சுப நாளாகவும் அமைகிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன செலவுகளை கொடுத்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் செலவு செய்வதோ அல்லது குடும்பத்திற்காக செலவு செய்வதோ மனதிற்கு ஆறுதலும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பௌர்ணமி நாட்களில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் மற்றும் பரிகாரங்கள் என்னென்ன?
பௌர்ணமி திதியில் சந்திரனுக்கு முழுசான ஒரு பலம் உண்டு. இந்த பௌர்ணமி, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி சுக்கிரவார பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. குரு சந்திரனுடன் சேர்ந்த பலம் பெற்ற ஒரு நாள். ஆனால் சந்திரன் நீச்ச பலத்தோடு இருக்கிறார் விருச்சிக ராசியில். பொதுவாக சந்திரன் குறைபாடு இருக்கிறவர்கள் ஜாதகத்தில் சந்திரன் 6ஆம் இடத்துல மறைவு, 8ஆம் இடத்துல மறைவு, 12ஆம் இடத்துல மறைவு, இப்படி மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு பௌர்ணமியில் விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த பௌர்ணமி விரதம் என்னென்னா பெண்கள் மேற்கொண்டு செய்வது ரொம்ப நல்லது. காலையிலிருந்து மாலை வரைக்கும் சந்திரன் உதிக்கிறார் இல்லையா, அந்த வரைக்கும் எதுவும் அரிசி உணவு எடுத்துக்கொள்ளாமல், அரிசியை தவிர நீங்கள் கோதுமை சாப்பிட்லாம், இல்லைன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். ஸோ காலையிலேருந்து அந்த சூரியன் அஸ்தமித்து சந்திரன் உதிக்கிறார் இல்லையா, ஸோ அந்த சந்திரன் உதிக்கக்கூடிய நேரத்தில் சந்திரனை வானத்தில் பார்த்துட்டு அம்பாள் ஆலய வழிபாடுகள், லலிதா சகஸ்ரநாமம், பொதுவாக அந்த ராஜராஜேஸ்வரியை வழிபாடு செய்வது, லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வது இவங்களுக்கு நல்ல இந்த ஒரு மனசில் இருக்கக்கூடிய குறை எல்லாத்தையும் தீர்த்து உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்களும் பௌர்ணமி விரதத்தை கடைபிடிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த விரதத்தை முடிக்கும் பொழுது அவங்க உணவருந்து அன்றைய நாளில் முழுசாக அந்த அரிசியை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. 4 பேருக்கு அன்றைக்கி அன்னதானம் பண்ணலாம். சுமங்கலிகளுக்கு வஸ்திரதானம் செய்கிறதும் நல்லது. பொதுவாக ஒரு பௌர்ணமி திதியில் அதுவும் விருச்சிக ராசி கடகராசிக்காரர்கள் ஸ்படிகலிங்க பூஜை செய்தால் மன சாந்தியும் ஒரு மனசில் கிளேசங்களும் குழப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையும் இவர்கள் வாழலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.